பின்னாடி போய் பின்னாடி போய் அங்கே போய் கொண்டாங்க, மாலை கொண்டாங்க.
அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்தவில கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையிலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல நம்பி வரும். மலை போல நம்பி வந்துட்டா பனி போல நீக்கி தருவேன். கடு களமும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா தாயி, போன நேரத்துல சொன்னதெல்லாம் மனசுல வைக்கியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? உன்ற குறை இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்று காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா? நாலு காரியத்தை முத்தா முடிச்சு முகம் பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை நம்பி வந்து நில்லு. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
ஆ பா நல்லா பிடிச்சேன்.
போ வரம்போ. தாயி, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து இன்னைக்கு என் பட்டியல் நிக்கிறியாயா? கண்ணுக்கு கல்யாண காரியம் ஆகணும், காரியம் அத்தனை தெசு விட்டு தெசு மாதிரி நிக்குது. இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு சொல்லி என்ற பட்டியல் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கல்யாண காரியத்தை எந்த முயற்சி பண்ணாலும் முயற்சி அத்தனை தோல்வியா நிக்குது. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கலங்க வேண்டாமாயா? இன்னைக்கு எத்தனையோ சிக்கல்ல வந்து நிக்குது. அந்த சிக்கலை எல்லாம் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. பயப்பட வேண்டாம். நான் மூணு வாரம் மூணு அமாவாசை வரோம். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. உத்து காமிக்கிறனாயா முடிச்சு கொடுத்தாரு. ஐயா அகங்கார கருப்பங்கோட்டையில வந்து நிக்க அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த கருப்பை சொன்னது சொன்னதுதான் நல்லபடியா முடிச்சு கொடுத்தப்பா. என்னை நம்பி வந்து நில்லு. புரிஞ்சுதா? இந்த அப்படி சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? காரியத்தை மீட்டு போடலாம். எல்லாரும் முகமெல்லாம் முயற்சி பண்ணப்பா பதவி வாங்கி கொடுத்தாரு. போதுமா? போ வரம்போ.
அடியா தாயே, நான் இருக்கிற தகுதிமான இல்லையா? நீ போட்ட முறையை மூணே முக்கால் நாளையில முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. பொன்னாளுக்கும் இன்னைக்கு சில பூமி பிரச்சனை எல்லாம் மனசுக்குள்ள போட்டு உழப்பிட்டு வந்து நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்தேன்னப்பா. இந்த பாலத்து கருப்ப பக்கத்துணையா நிக்கிற புடி தாயே.
தள்ளி தள்ளி நில்லுங்க.
நான் எப்படி இந்த கத்தி மனமால நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுதி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன். துணிஞ்சு நடத்து பக்கத்துணையா நின்று வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்தாரு, அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்தேன்.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. அப்படி போங்க.
என்ன தாயே பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் நோவு நொடியோட நிக்குது. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. நல்லது பண்ணி குடும்பத்தை கேட்டு நிக்கிறியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம் ஐயா. இது நோவு நொடியெல்லாம் இல்ல, இது நடந்த இடத்துல சிக்கு பயந்ததாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துடலாம். எல்லளவும் பங்கம் இல்லாம கோட்டை பாதுகாப்பு பண்ணி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு, இன்னையோட நல்லது பண்ணி கொடுத்துறேன். உன்னை நாலாவது சாப்பு வச்சு வீசிடு, உன்னை அடுத்தவனுக்கு ரசம் போட்டு கொடுத்துரு, உன்னை தண்ணி மாத்திட்டு
கிட்ட குழந்தை
போ, வர நல்லா போய் போ. அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. இந்தா இல்லையா, நீ காரியம் அத்தனை தாமசமா நின்னு எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு அத்தனையும் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது. இதை மீட்டு கொடுத்து எனக்கு ஒரு அமைப்பு அமைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்குதாயா. அது போக ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தாண்டா இல்ல அத்தனையுமே படுகளம் சாஞ்சு போச்சப்பா. இந்த படுகளத்தை மீட்டுட்டு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மரபொருளை சொல்றேன், ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதிமான இல்லை, என்னை நம்பி வந்து நில்லப்பா. கூடி சீக்கிரம் காரியத்துக்கு உத்தரவு போட்டு கூடவே வந்து நிக்கிற. மூணு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரிங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க.
அந்த உத்தரவு கூட வந்து நிக்கிறனாயா. உத்தரவு செஞ்ச கையோட முறை செஞ்ச கையோட கூட வந்து நின்றேன். இதை நீ பத்திரம் வச்சுக்கோ. போதாய் முடிச்சு குத்துறம்பா. அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து தீராத குறைக்கு உத்தரவு போட்டு வந்து நீ குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய. போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு பேர் வாங்க முடியல. பேர் வாங்கி இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? ஒண்ணும் கலக்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சுல்ல. தாய் தாப்புடுமா நான் இருக்கிறேன் தாய், பயப்பட வேண்டாம். புரிஞ்சுதா? யார் யார என்னென்னமோ சொல்றாங்க, எது எதுலயே எது என்னமோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை என்னை முழு மனசோட நம்பி நின்றுட்டு அப்படின்டா இந்த ஆங்கார கருப்பை அள்ளிப்படியா வந்து போடுவனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் சொல்றேன் கடுக்கு வரணுமே. வர முடியுமா? என் பட்டிக்கு மூணு வாரம் நாலு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், ரெண்டு செவ்வாழை பழத்தோட கூடி சோடி கலசமா வாதாயி. அதெல்லாம் எந்த குறையுமில்ல, நான் பாத்துக்கிற தகுதிமான இல்லை. மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. தாய் இந்த அப்படின்னா நான் கூட வந்து நிற்கிறேன். இன்னைக்கு மென்னு தின்னு முழுங்கிறோன்னு தாய் இதை நீ இன்னைக்கு மென்னு தின்னு முழுங்கிறோன்னு எடுத்துக்கோ.
கையில் தண்ணி
இதை பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. போதுமா? போ வரமா. மத்தது அப்புறம் மத்த எட்டுக்கு வர்றேன். தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்று இன்னைக்கு அத்தனைக்கு உத்தரவு போட்டு கூட சொல்லி இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிற தகுதிமா நில்லு. தாயின் தகப்பன இந்த கருப்பை எண்ணி மூணு நாளுக்குள்ள ஒரு உத்தரவு போடுறனாயா, அப்படியே படி படி மீட்டு போடலாம். போதுமா?
வாங்கம்மா, இப்படி வாங்க. பேசுமா.
தாயி பட்டி அத்தனையும் முடங்கி நிக்குதாயா. பொருள் இருக்குது, அந்த பொருளை எடுத்து வெளியே வீசுறனாயா, அதை எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சு போடு. உன்ற பட்டி இனிமேல் பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு அந்த வீட்டை நல்லபடியா ஒரு மாற்றத்தை கொடுத்து கட்டி போடலாமாயா. கூடவே வந்து நிக்கிற இன்றையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தாயந்தான் போ. புரிஞ்சுதா? போ வரம்போ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருக்கி நிக்குதே. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொட்டதெல்லாம் நட்டமாயி போச்சு, தொழில் முறைமை இன்னைக்கு பழுதுபட்டு போச்சு, இல்லமே இன்னைக்கு நிம்மதி இல்லாத நிக்கிறியப்பா. இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்து அந்த சுவாமியும் மேலை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாம் தகுதிமான இல்லை, நம்பி ஏமாந்து போச்சாயா. புரிஞ்சுதா? இன்னைக்கு ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஆயா. பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த பாலத்துக்கு உனக்கு துணை இருக்கிறது. புரிஞ்சுதா? மீட்டு போடலாம், சாதிச்சு தந்துடுறேன். மூணு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. குறைய நீக்கி பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். இந்தா இதை மென்னு தின்னு முழுங்கி போடு. இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறாயா, இதை இல்லத்துல வச்சு போதுமா? போ.
பேசுங்க தாத்தா, தள்ளி நிற்கணும்.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டு நிக்குதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போது இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்துடுறேன். வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை கடு முடிஞ்சா முடிச்சு சாதிச்சு போடலாம். வா, புரியுதா?
வா, தள்ளி
அடியா ஒண்ணு இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குதாயா உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து உன் ரேட்டு கொடுத்து காரியத்தை நடத்தி கொடுத்துட்றேன், அமைச்சு கொடுத்துட்றேன், உன்ற கோரிக்கையை முடிச்சு கொடுத்துறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா. நம்பி வந்து நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து முடிச்சு கொடுத்துருப்போம். தா போகிறோம்பா.
தள்ளி நின்று பேசணும். டக்கு டக்கு பதில் சொல்லுவாங்க.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையிலிருந்து எடுத்த ஏடு மனசுல வாங்கிட்டீங்களா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு எல்லாமே பழுதுபட்டு போச்சாயா, உண்டா இல்லையா? நாலா பக்கம் இன்னைக்கு பட்டி அத்தனை பரிதவிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல வந்து உன்னை கேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. படிப்படியா படிப்படியா மீட்டு இன்னைக்கு எல்லாம் திக்கத்து நிக்குது. எல்லாம் ஒரு தேசம் ஓட்டி காமிக்கிறோம். போதுமா? வாங்க தாயி. ஆலாமரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போயிட்டுதாயா, உண்டா இல்லையா தாயி?
பட்டி அத்தனை இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி சும சேர்ந்து இன்னைக்கு காரியம் கை கூடாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு திக்காலுக்கு நான் ஓடி நிற்கிறாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிற்கிறியாயா. உத்து போட்டலாம் தகுதிமா நெல்லு புரிஞ்சுதா தாயி? அடையாளம் காமிக்கிறேன், நீயே கவலைப்பட்டுட்டு கிடக்கிற. அத்தனை தாமசத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்க வேண்டியது எம்பொறுப்பு. மூணு வாரம் மூணு அம்மாவாசை வரணுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. இந்த பாலத்துக்கு கருப்ப திசை காமிக்கிற முடிச்சு கொடுத்துறேன். போதுமா தாயி? ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. காரியம் இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசையிலிருந்து உன் ரேட்டு கூட வரனாயா. இந்த அம்மாவாசையிலிருந்து இந்த கூட வந்து நின்று நீ நினைச்சபடியே மீட்டு கொள்ளலாம். போதுமா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு பாடம் கப்பிச்சுட்டு இருக்குதாயா. உன்னை கலங்க வேண்டாம். உன்னை கைப்பற்றியாச்சு. உன்னை காரியத்துக்கு உத்தரவு போட்டுறேன். போதுமா? கலங்க வேண்டாமாயா. சே சேர் உன்ற பட்டி நிறையுது போ.
தள்ளி நிற்கிற பாப்பா, தள்ளி பேசுங்க.
தாயி ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து என் பட்டியில் நிக்குது தாயி. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு பட்டியும் தடுமாறி இதுல இருந்து மீட்டு கொடுத்து கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கைப்பத்தி போடலாம் தகுதிமான இல்லை. மூணு வாரம் மூணு அம்மாவாசை வரணுமே. வர முடியுமா? வர்றேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற நாயா வர்ற எட்டு நாளுக்குள்ள சில மாற்றத்தை கொடுக்குறேன். முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கு. முத்து போங்க அமுச்சு முடிச்சு கொடுத்துறேன். போதுமா
பேசுங்க.
அடியா? ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு எத்தா கைய போய் நிக்கிறப்பா. தொட்டதெல்லாம் நட்டமாயி இன்னைக்கு கைக்கு வர்றதும் வரமாட்டேங்குது, கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியல. இதுல இருந்து மீட்டு கொடுத்து பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு பயந்துக்கிட்டு நிக்குது. அதெல்லாம் நானுக்கும் தகுதிமான இல்லை. அமைப்பு போட்டு ஒரு பாதை காமிக்க அந்த பாதையில போ. அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு இந்த அத்தனை முடிச்சு கொடுத்தனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பாயிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்துரு. போதுமா? ம்
போங்கம்மா, பேர் சொல்லுங்கம்மா, தள்ளி நில்லுங்க.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? பொட்டி மகளை பட்டியல இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே என்ற தங்கம் இன்னைக்கு பரிதவிச்சு வந்து நின்னு இதுக்கெல்லாம் விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? தீராத குறை ஒண்ணு இல்ல, சமாளிக்க முடியல, இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மாதிரி இல்லை. பாலத்து கருப்ப அள்ளி படியாந்து அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா? மாற்றத்தையும் கொடுத்துட்ற, மறுகளம் பாஞ்சு கொடுத்துட்ற. மூணு வாரம் மூணு அம்மாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. கவலைப்படாததாயி. இந்த பாலத்து கருப்பை எட்டு நாளுக்குள்ளாரே ஒரு மாற்றத்தை தரப்போ. முறை செலுத்தி முறை திருப்பின கையோட கைப்பற்றி போடலாம். மீட்டு தந்துடுறவா.
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து கல்யாண காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குது, தொழில் முறைக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குது. ஓ காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, உன்ற காரியத்தை சாதிச்சு கொடுத்துற, பக்கத்தோடையா நிக்கிற போதுமா? அடியா நோவு நொடி ஒரு பக்கம், நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், தொழில் முறையில இன்னைக்கு அத்தனை சோதனை நடக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுக்க முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமா நில்லு, இந்த கருப்பு நில்லு அப்படின்னு இன்னைக்கு என்னைக்கோ முடங்கிருக்குமாயா. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். மந்திரம் மாயமெல்லாம் கண் வீச்சுல அழிக்கிறாங்க ஐயா. ஒண்ணு அம்மாவாசிக்குள்ளார நல்லது பண்ணி கொடுத்துறா.
சரிங்க.
ஒண்ணு பயப்பட, நோவு நொடியெல்லாம் கிடையாது. கண் கண்ணோமல்ல முடக்கிறாங்க. இதை நல்லது பண்ணி கொடுத்து பேர் வாங்கி இதே வட்டியில நிலைக்க வச்சிடலாம். இப்போ ஒன்று தேய்ச்சி தண்ணி வார்த்து இந்த தாய் இதை பத்திரமா நீ வச்சுக்கோ. போ வரம்போ.
கண்ணு போ. பேசுங்கம்மா.
அடியா தாயி போன ஏட்டுல வந்து நிக்கிறது உசுருக்கு பயம்புத்து வந்து நின்னியாயா.
ஆமாம். ஆமாங்க சார். ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க. மருத்துவத்தை நான் குறை சொல்லல, மருத்துவத்துல சொன்னது நெசந்தான், புரிஞ்சுதா? இன்னைக்கு என்னென்னமோ அப்படி நுரையீரல் நோவு, அந்த நோவு, இந்த நோவுன்னு சொல்லி கெடுவு கட்டினாங்க. என்னை முழு மனுஷா நம்பி என் பட்டியல வந்து நின்ன. அடுத்த வாரம் எட்டாம் நாள் இந்த அடியால் இந்த பட்டியல் எப்படி நிறுத்துறேன்னு என்ற வீர மக்களை பார்த்து சொன்னேன்.
அதே மாதிரி நிறுத்த நிறுத்திட்டீங்க சார்.
நிறுத்திட்டுனா அதே மாதிரி உனக்கு எந்த குறையும் இல்லையா. என்னை நம்பி நில்லு.
சரிங்க.
உன்னை ஆனா மரம் தலையமா தலை வச்சு இதே பட்டியல பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சரி. சரி.
அது போக இன்னைக்கு மனசுக்குள்ள சில காரியத்துல உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற அடியா ஏதோ ஒரு விரயம் ஒண்ணு பண்ணியாகணும் ஐயா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். சரிங்க சார். சரி.
அதுல மனை கட்டுறதுல இறங்கு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி.
கடன் ஆகுது அதாகுதுன்னு பண்ணணும், ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ணி ஆகும், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க.
துணிஞ்சு நடத்து அதாய் போயிருமா இப்படி ஆகி போயிருமா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற வாழை வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஆமாங்க சார். சரி.
எல்லளவு மங்கமெல்லாம் மீட்டு கொடுத்துற போதுமா?
சரி. சரிங்க.
அதே இந்த பத்திரம் வச்சுக்கோ, ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாத்துறோம், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த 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 எப்படி பண்றே பண்ணு.
சரி.
ம்
பேசுங்கம்மா, பதில் பேசுங்க.
தாயே என்ன எத்த கை கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா? கைப்பற்றி போடலாமாயா? என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு நாலா விதத்துல இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? சமாளிக்க முடியல, காரி மத்தனை சேதாரமாயி நிக்குது. இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? தலை தப்பாம நிக்கிற இல்லையா? அடைக்கு போடலாம், கைப்பற்றி போடலாம். உன்ற கைப்பற்றி கொடுத்து இந்த காரியத்தை முடிக்க வேண்டியது என் பொறுப்பு. வந்து என் பட்டியல மூணு அம்மாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? அடியா தாயி இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்துடலாம். குறையும் நீக்கும் நீ நினைச்சபடி நல்லபடியா எடுத்து கொடுத்துடனாயா. இது சத்திய வாக்கு.
கிட்ட
வாதாய்
நல்ல புள்ளி தானே.
இந்த ஒன்று தேய்ச்சி தண்ணி வார்த்துட்டு ஒன்று பத்திரம் வச்சுக்கோ, போ தேச காமிக்கிற இந்த பொண்ணால முகமுச்சு தண்ணி மாதிரி சொல்லு, நல்லது பண்ணி போடலாம்.
போய் போ.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி இல்லத்திலும் சரி நிம்மதி இல்லையே, காரியமும் இன்னைக்கு தசி விட்டு தசை மாதிரி நிக்குது. இதுக்கு விட கொடுத்து நல்லபடியா அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். மூணே அமாவாசைக்குள்ள உத்தரவு போட்டலாம் போதுமா? மூணே அமாவாசைக்குள்ள முடிச்சு இதே பட்டியல் உனக்கு நிறக்க வைக்கிறனாயா என் பட்டியல வந்து நில்லு, மீட்டு போடலாம் போதுமா? அடியா தாயி காரியம் உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? அது போக இன்னைக்கு நாலாபத்தில் சொன்ன இடம்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, என்னை நம்பி வந்து நின்றாச்சு. ஆனாமரம் தலைவருமா இந்த அமாவாசை வந்து தலையை வச்சிருந்தாயா போதுமா? நீ போட்ட முறை அத்தனைக்குமே கூட வந்து நின்னு தாய் இந்த அப்புறமா மீட்டு கொடுத்தனாயா எல்லா அளவும் மங்கம் வந்து சேராது. போ போ வரப்போ. அடியா இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு போச்சு, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நானுக்கு தகுதிமான இல்லை. எல்லாரும் யார் நம்பி பேசி பாக்குறாங்க, விட கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, வர முடியுமா? வந்து நில்லு, வாரக்கடுவுக்குள்ளார மாற்றத்தை கொடுத்துருந்தாயா. அம்மாவாசை கடு முடுக்கல முடிச்சு தங்கத்தாயம் போட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ, ஜே ஜேன்னு மீட்டு போடலாம். போதுமா? கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுடா உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ காரியம் கை கூட மாட்டேங்குது, இல்ல மத்தனை தடுமாறி நின்னுச்சு. இந்த தடுமாற்றத்துக்கெல்லாம் விட கொடுத்தாச்சு. காரியத்துக்கு இன்னைக்கு உத்தரவு போட்டு கொடுத்துருக்கிறேன்னு போன எட்லயே சொன்னேன்.
சரி சரி.
போன எட்லயே ஒரு உத்தரவு போட்டு கொடுத்துருக்கிறேன்னு சொன்னாயா, உனக்கு புரியல. உத்தரவு ஒண்ணு வந்திருக்குது, முடிச்சு போடலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
முடிச்சிடலாமாப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதுல எந்த தப்பும் வந்து சேராது. என்ன நீ போட்டு அதையும் இதையும் போட்டு உழப்பிட்டு நிக்காத, இதுதான் உனக்கு, முடிச்சு போடு. போற அடியா தாயி, இந்த அக்கினி இந்த அக்கினி முழங்குது பாத்தியா, அதே மாதிரி முழங்கி வந்து நிக்கிறியா ஐயா, புரிஞ்சுதா? நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிதாயா. பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல் சொம சேர்த்து சொமையும் மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளச்சின்னு இன்னைக்கு தடுமாட்டத்துக்கு விட கொடுத்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. மொத்தத்தில் இந்த கருப்பை கை கொடுக்கல அப்படின்னா நில குலைஞ்சு போயிடும் இல்லையா? கலங்க வேண்டாம், அதுல இருந்து மீட்டு போடலாம். நான் இருக்கிற தகுதி மண்ணில் நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே, வர முடியுமா? அடியா ஏமாந்த வளப்பு இது வரைக்கும் பொழைச்சாச்சு.
இனிமேல் உஷாரா பொழைக்கணும்.
சரி சாமி.
திசை காமிக்கிறேன், புரிஞ்சுதா?
சரி சாமி.
எல்லாம் ஏளனம் பேசி எள்ளி நகையாடி இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க ஐயா, பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
இந்த பாலத்து கருப்ப தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகிரி முத்து போட்டு தரேனப்பா.
சரி சரி சாமி. சரி சாமி.
முத்து போட்டு ஒரு தடம் போடுறேன், அந்த தடத்துல போ, என் பின்னாடி நீ வா, முடிச்சு கொடுத்து அத்தனை ஆளா பறந்து அவதூறா நிக்கிதாயா, அதுக்கு விட கொடுத்து போடலாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போதுமா? ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
நான் இருக்கிற தகிரி மண்ணில் மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து என் பட்டியல கையேந்திட்டு போதாயி என்ற முறை என்ன, ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
எல்லாம் போட வேண்டிய கட்ட போடுறேன் நாயா, அவுத்துடுறத அவுத்துடுற, அள்ளி படியளந்தெல்லாம் சிலதெல்லாம் ரகசியமா பேசிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதா புரியலையா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இந்த கருப்பை கூட வந்துன்னு தாய் இந்த அப்புறமா முடிச்சு கொடுத்துறேன்.
புரியுது சாமி. சரி.
போதுமா? இந்த அப்படி இதை நீ பத்திரமா வச்சுக்க, வாதாய் பத்திரமா வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்க, செல்வா போ வரம்போ.
கிட்ட வா, தள்ளி தள்ளி நில்லு.
அடியா ஆலாமரம் மட்டும் தலைஞ்சிருந்தபடி இன்னைக்கு எத்த கையா நிக்குதா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
உண்டுதாங்க.
தொழில் முறையும் சரி, இல்லத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி, இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் ஒரு காரியத்தை மாத்தலான்னு பாக்குற, அந்த காரியமும் மாத்த முடியல.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு எடுத்த காரியம் மாத்திரம் இன்னைக்கு நில குலைஞ்சு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. கொஞ்சம் எல்லாம் முடக்கி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா, புரியுதா?
ஆமாங்க. ஆமாங்க.
நீட்டுக்கு போடலாம். நான் இருக்கிற தகிரி மல்லி நான் சொல்ற கெடுக்கு வரணுமா?
வரேன் சாமி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ, முடக்கத்தை நீக்கிறனாயா நான் காப்பாத்துறேன்னு ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
வரேன்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முதல்ல அந்த காரியத்துக்கு உத்தரவு போடுறேன், படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். போதுமா?
சரி.
ஆ.